வணக்கம் நண்பர்களே, நான் கார்த்தி பேசுகிறேன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு கிரைண்டர் மோட்டர் வைண்டிங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா பேஸ் நியூட்ரல் ரெண்டு ஒயர் மாத்திரம் தான் நமக்கு வெளியே வரும். கெப்பாசிட்டர் லைன் எல்லாமே உள்ளே கொடுத்து கனெக்ஷன் கொடுத்துருவோம். ஆனால் இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ரன்னிங் ஆயில் வைண்டிங் மாத்திரம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ரன்னிங் ஆயில் வைண்டிங்கு அடுத்து கனெக்ஷன் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். இதில் இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு காயில் நான் இறக்குதேன். இது ஒன்று டு நாலு. ஒன்று டு நாலில் வந்து நான் எண்பது சுற்று சுற்றியிருக்கேன். இது ஸ்லாட்டு வந்து இருபத்தி நாலு ஸ்லாட்டு. இதில் பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் ஒயரு நம்ம எந்த லீடு க மோட்டரில் வந்து கனெக்ஷன் நம்ம எங்கே எடுக்கக்கூடிய ஹோல்ஸ் எந்த சைடு இருக்குன்னு பார்த்து கரெக்டாக இறக்குங்க. இப்போ நான் வந்து நம்ம ஆரம்ப ஒயரை வந்து நம்ம ரைட் சைடில் வச்சு நான் இறக்குதேன். இது நமக்கு வந்து மெயினாக நம்ம ஆரம்ப ஒயர் நம்ம கரெக்டாக ஒரே சைடாக வரணும். ரைட் சைடுனா ரைட் சைடு, லெஃப்ட் சைடுனா லெஃப்ட் சைடுன்னு இறக்கணும். இப்போ ஒன்று டு நாலு இறக்கியாச்சு. இதில் கரெக்டாக எண்பது சுற்று, இருபத்தாறு கேஜி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று டு ஆறு. இதில் வந்து கரெக்டாக நூற்றி அறுபத்தஞ்சி சுற்று இப்போ சுற்றிருக்கேன். சேம் இருபத்தாறு கேஜி தான், ரன்னிங் ஆயில் இருபத்தாறு. பேப்பர் வந்து செவன் எம்எம் வச்சுருக்கேன். இது மெயினாக நீங்கள் வந்து நம்ம மொதல் ஆரம்பக்கூடிய ஆரம்பமாக வைக்கக்கூடிய ஒயரை வந்து நீங்கள் ரைட் சைடில் தான் வைக்கணும், இல்லை லெஃப்ட் சைடில் வைக்கணும். நான் ரைட் சைடில் வச்சுருக்கேன். அதை வந்து மா மாற்றக்கூடாது. கரெக்டாக வச்சா தான் அது மோட்ரு வந்து கரெக்டாக ஓடும். மாற்றி வச்சிட்டிங்கன்னா மோட்ரு ஓடாது. நான் எல்லா வீடியோலையும் சொல்லுறது இந்த ஒயர் வந்து நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒயர் எண்டு வந்து ரைட் சைடில் இருக்கணும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு காயில் கட்டியாச்சு. அடுத்து ரெண்டாவது காயில் பாருங்கள், நான் இதையும் ரைட் சைடில் தான் நான் வைக்கேன். ஒன்று டு நாலு. நான் ஃபுல் வீடியோவாக நான் மோட்ரு ஸ்டார்டிங் ரன்னிங்குமே ஒரே வீடியோவாக நான் பண்ணலாம். இதில் உங்கள் உங்களுக்கு வந்து டைம் ரொம்ப ஆகும். அதனால தான் ரெண்டு வீடியோவாக போடுதேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ரன்னிங் ஆயில் கனெக்ஷனை பார்த்தோம்னா நமக்கு தெளிவாக உங்களுக்கு கொஞ்சம் புரியும். அது ஸ்டார்டிங் ஆயில் ரெண்டு காயிலும் நமக்கு ஒன்றா வச்சு நம்ம கனெக்ஷன் போடும்போது சிலவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதான் நான் ரன்னிங் ஆயில் இறக்கிட்டு இதை வந்து கனெக்ஷன் போட்டு இந்த ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணுதேன். அடுத்து ஸ்டார்டிங் ஆயில் நமக்கு வந்து கனெக்ஷன், அதாவது பேஸ் நியூட்ரல் ரெண்டு ஒயரு கெப்பாசிட்டர் எல்லாமே உள்ளே கொடுத்து கனெக்ஷன் கொடுக்குற மாதிரி ரெண்டாவது வீடியோ நான் அப்லோட் பண்ணிதான். இப்போ வந்து ஒன்று டு ஆறு இறக்குதோம்.
நீங்கள் காயில் இறக்கும் போது பேப்பர் சைடில் பேப்பர் வச்சு இறக்குங்க. இல்லைன்னா அந்த இனாமல் வந்து கிராஜ் ஆகும். அந்த கோரில் பட்டு நமக்கு வந்து அதில் டேமேஜ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் பேப்பர் வச்சு இறக்குங்க. இப்போ வந்து ஒன்று டு ஆறு வந்து நம்ம மூ ரெண்டாவது காயில் நம்ம இறக்கியாச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம மூணாவது காயில் ஒன்று டு நாலு பாருங்கள். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒயரை வந்து ரைட் சைடில் தான் வைக்கேன். நம்ம ஆரம்ப ஒயரை வந்து ரைட் சைடில் தான் வைக்கேன். நான் திரும்ப திரும்ப எதுக்கு நான் சொல்லுதுன்னா, இது வந்து நம்ம முக்கியமான இது. இந்த ஒயரை வந்து நமக்கு ஆரம்ப எண்டை வந்து நம்ம ஒரே வரிசையில் வச்சுட்டு போகணும். இல்லைன்னா நமக்கு வந்து வைண்டிங்கு வந்து கரெக்டாக செட் ஆகாது, மோட்ரு ஓடாது. அதுக்காண்டி தான் நான் திரும்ப திரும்ப நான் உங்கள்கிட்ட சொல்லுது. இப்போ அடுத்து வந்து ஒன்று டு ஆறு பேப்பர் வச்சு இறக்குனீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு ஃப்ரீயாக உங்களுக்கு இதாக போகும், நல்லா இறங்கும். நான் வந்து பேப்பர் வைக்க மாட்டேன். நான் வந்து கரெக்டாக நான் ஸ்ட்ரெயிட்டாக இழுத்து கரெக்டாக ரெண்டு ரெண்டு ஒயரும் நான் காய் அப்படியே தள்ளிடுறேன். ஆனால் எனக்கு வந்து கிராச் ஆகலை. நீங்கள் வந்து அந்த மூங்கில் குச்சை வச்சு நீங்கள் வந்து வைண்டிங் பண்ணுவீங்க. அப்படிங்கும் போது நீங்கள் பேப்பர் வச்சு பண்ணால் தான் அந்த காயில் கரெக்டாக இறங்கும். பேப்பர் இல்லாமல் அந்த குச்சை போட்டு இழுத்தீங்கன்னா அந்த கோரில் வந்து டேமேஜ் ஆயிரும். நம்ம வந்து ரன்னிங் ஆயில் மூணு செட்டு கட்டியாச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது காயில் ஃபஸ்ட்டு ஒன்று டு நாலு அதே மாதிரி தான். ஒன்று டு நாலில் வந்து எண்பது சுற்று, ஒன்று டு ஆறில் வந்து நூற்றி அறுபத்தஞ்சி சுற்று, கேஜ் வந்து இருபத்தாறு. இதோடைய கோர்லேருந்து டயா இது வந்து அடுத்த வீடியோவில் நான் வந்து சொல்லுதேன். ஃபுல் டேட்டா, ஸ்டார்டிங் ஆயிலுடைய டேட்டாவும் ரன்னிங் ஆயிலுடைய டேட்டாவும் நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக கொடுக்கேன். இப்போ இது காயில் வந்து ரன்னிங் ஆயில் மொத்தம் நம்ம இறக்கி அந்த ரன்னிங் ஆயிலுடைய கனெக்ஷனை வந்து பார்க்கோம். இதே மாதிரி தான் ஸ்டார்டிங் ஆயிலும். ஆனால் உள்ளே வந்து நமக்கு அந்த கண்டென்சர் உள்ளோடி கொடுத்து ரெண்டு ஒயராக எடுக்கிறது தான் நமக்கு கனெக்ஷன் மெயினு. அதுதான் கொஞ்சம் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு ரொம்ப தெளிவாக சொல்லித்தரேன், பாருங்கள்.
அவ்வளோதான், நாலு காயில் நம்ம இறக்கிட்டோம். நான் காயில் சுற்றுதெல்லாம் காட்டலை. இப்போ பாருங்கள், நான் வைண்டிங் எல்லாம் பண்ணியாச்சு. நல்லா ஃபினிஷிங்காக இருக்குது. இந்த மாதிரி வைண்டிங் பண்ணுங்கள். இப்போ அடுத்து வந்து கனெக்ஷனை பார்ப்போம். நான் எல்லாம் ஸ்லீவ் போட்டு எல்லாம் வச்சுருக்கேன். பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு வச்ச நான் கா அந்த ஒயரு, அந்த காயில் ஃபஸ்ட்டு காயில் இருக்குது பாருங்கள். இது வந்து ஆரம்ப ஒயரு. நீங்கள் ஹோல்ஸு அந்த ஒயர் வரக்கூடிய ஹோல்ஸ்லேருந்து ரெண்டாவது காயிலேருந்து நீங்கள் எடுக்கணும். இதுதான் பாருங்கள், ஹோல்ஸ்லேருந்து ரெண்டாவது காயில், அதிலேருந்து நம்ம ஆரம்ப ஒயர் எடுக்கும். இது வந்து லீடு ஒயரு. சரியா? நம்ம ஆரம்ப ஒயரு, நம்ம ஜாயின் போடக்கூடிய ஒயர் வந்து நான் ஸ்லீவ் போட்டிருக்கேன் பாருங்கள். ரெண்டாவது ஒயரு அது வந்து முடிவு ஒயரு பாருங்கள். இந்த காயிலுக்கும் அந்த காயிலுக்கும் அந்த முடிவு ஒயரை ஜாயின் பண்ணுதோம். அதாவது ஒன்று டு ஆறில் வரக்கூடிய முடிவு காயிலையும் அந்த காயிலையும் இந்த காயிலையும் நம்ம ஜாயின் பண்ணுதோம். இது ஃபஸ்ட்டு ஜாயிண்ட்டு. நான் சுற்றி வச்சுருக்கிறது வந்து லீடு ஒயரு. மெயினாக இந்த மாதிரி கட்டிங் பிளேயர் வச்சு நம்ம நல்லா நீட்டாக முறுக்கி விட்டு சால்ட்ரிங் பண்ணிடுங்க. நான் சால்ட்ரிங் பண்ணதை இதில் காட்டலை. அப்போ தான் நமக்கு வந்து ஜாயிண்ட் லூஸ் கான்டாக்ட் இருக்காது. இப்போ அடுத்து பாருங்கள், அதிலேருந்து நம்ம ரெண்டாவது காயிலேருந்து அடிச்சிருக்கோம். இப்போ ரெண்டாவது காயிலுடைய முடி ஃபஸ்ட்டு ஒயர் ஆரம்ப ஒயரையும் மூணாவது காயிலுடைய ஆரம்ப ஒயரையும் நம்ம ஜாயின் பண்ணணும். அப்போ ஸ்டார்டிங் ஆயில் இதையும் போட்டோம்னா உங்களுக்கு குழப்படியாக இருக்கும்னு தான் நான் இந்த ரன்னிங் ஆயில் ஜாயிண்ட்டை தனியாக போடுதேன். இதே மாதிரி தான் ஸ்டார்டிங் ஆயில் வைண்டிங்கும், ஆனால் அது கொஞ்சம் மாறும். அடுத்த வீடியோவில் நான் சொல்லுதேன். ஸ்டார்டிங் ஆயில் வந்து சேம் இதே கனெக்ஷன் தான். ஒரு ஸ்டெப்பு மாத்திரம் அதில் ஒரு ஸ்டெப்பு வரும். எந்த இடத்துல கரெக்டாக நம்ம காயிலை எடுக்கணும்னு ஒரு ஸ்டெப் வரும். அந்த ஸ்டெப்பு தான் மெயினு. அதை வந்து நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்லுதேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது காயிலுடைய ஆரம்ப ஒயரையும் மூணாவது காயிலுடைய ஆரம்ப ஒயரையும் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டு ஜாயின் போட்டாச்சு. நான் லாஸ்ட் ஒரே ஒரு ஜாயிண்ட் தான். மூணாவது காயிலுடைய முடிவு ஒயரையும், அதாவது ஒன்று டு ஆறில் உள்ள முடிவு ஒயரையும் நாலாவது காயிலுடைய ஒன்று டு ஆறு முடிவு ஒயரையும் ஜாயின் பண்ணிடணும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்ப ஒயர் எடுத்தீங்கன்னா லாஸ்ட்டு அந்த நாலாவது காயிலுடைய எண்டு முடிவு ஒயரு ஆரம்ப ஒயரும், அதான் லீடு ஒயரு, ரெண்டு ஒயர் வரும்.
எப்படினாலும் நம்ம எடுக்கலாம். முடி ஒயர்லேயும் நம்ம கனெக்ஷன் லீடு ஒயர் கொடுக்கலாம். நான் வந்து ஆரம்ப ஒயரில் தான் நான் கொடுப்பேன். இது நல்லா முறுக்கி சால்ட்ரிங் பண்ணிடுங்க. சால்ட்ரிங் பண்ணால் தான் நமக்கு லூஸ் கான்டாக்ட் இருக்காது. இப்போ பாருங்கள், நான் லீடு ஒயரு ரெண்டு லீடு ஒயர் நம்ம எடுத்தாச்சு. நான் இதை சால்ட்ரிங் பண்ணிவிட்டு ஸ்லீவெல்லாம் போட்டு காட்டுதேன் எப்படின்னு பாருங்கள். ரெண்டு ஒயர் லீடு ஒயர் எடுத்தாச்சு. இப்போ நான் அதே மாதிரி தான் நான் வந்து கனெக்ஷனை நான் சொல்லுதேன், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி போட்டிருக்கேன். நான் முதல் சொன்ன மாதிரி தான் நான் அந்த செட் ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு நான் காமிக்கிறேன். நான் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு காட்டுதேன். நான் வந்து ஸ்லீவ் எல்லாம் சால்ட்ரிங் பண்ணி ஸ்லீவ் எல்லாம் போட்டு விட்டேன். இந்த கிரைண்டர் மோட்டரில் உங்களுக்கு எதுவும் வைண்டிங்கில் சம் எதுவும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் வந்து அதை பற்றி நான் சொல்லுதேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.